MS Mugavur YouTube channel சார்பாக தரணியெங்கும் தமிழால் நிறைந்திருக்கும் நெஞ்சங்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடப்பதியே வருக, தமிழே வருக, தமிழ் வாழ்க, தமிழே வாழ்க, தமிழால் வாழ்க. பழந்தமிழே பைந்தமிழே பல்சுவை தமிழே வாழ்க. வானவியல் சாஸ்திர அறிவே வணங்கப்படும் வாழ்வியலே, மொழியழகின் ஓம்காரமே ஓம்காரத்தின் வடிவழகே, அருந்தமிழ் அருணகிரி நாதமே அருணகிரி வாய்மொழி வடிவமே, ஆற்றுப்படை தந்த ஆறுமுகனின் உருவே தமிழே. ஓம்காரத்தின் வடிவழகே மொழியழகின் ஓம்காரமே, வணங்கப்படும் இறைமொழியே என் தாய்மொழியே செந்தமிழே. தமிழே வாழ்க, தமிழே வாழ்க, தமிழாள் வாழ்க. ஐந்தின் அங்கமான பஞ்சாங்கத்தில் வாரமும் திதியும் கரணமும் நட்சத்திரமும் யோகமும் வகுத்த வானவியல் ஞானம் தந்த தமிழே. ஆயக்கலைகளும் அர்த்தமுள்ள உடல் பாகத்தின் நிலைகளும் மெய்யெனக் கருதும் உயிரும் வாழ்வியலாக வாழும் தமிழே. சித்தம் என்னும் சிறு உடல் கூட்டின் பெருவாழ்வே சித்தர் வாழ்வே, மனம் என்னும் மறைபொருளின் ஆய்வே மகான்களின் வாழ்வே. இலக்கியத்தையும் எண் கணிதத்தையும் தந்த தன்னிகர் தமிழே. தரணியெங்கும் பரணி பாடும் பாரதத்தின் பனைமர சுவடியே. ஜெகமும் ஜெகத் வாழ்வும் ஜடமும் உயிரும் பரிமாறும் சங்கத் தமிழே. நக்கீரர் தந்த நமச்சிவாய நற்றமிழே. உருவாக்கமும் உள்ளதனைத்தின் அடக்கமும் என்னுள்ளே என்று எழு ஞாயிறாக சித்திரையில் மலரும் அரங்கனின் அமுதே. நெடுமுடி வேந்தனும் கொடைமுடி கவிஞனும் வழிபடும் பக்தனும் வரம் தேடும் பித்தனும் கண்ணீரில் நின்று கண்டேன் என்று மௌனத்தால் உரையாடி உன்னில் சரணடையும் சாதுக்களில் இறையருள் தேடும் இதயமாக இறைமொழி பாடும் எளியவனாக உன்னை பணிகிறேன், வணங்குகிறேன், வரவேற்கிறேன். தமிழே வருக தமிழே வருக தமிழ் வருடப் பதியே வருக விசுவாவசுதமிழ் கந்தர்வ பதியே வருக. விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடு மாடும் பழிக்கும் சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கண் மாதவன்கண் மீறுமே யுற்றுலகில் நல்ல மழை உண்டு. இடைக்காட்டு சித்தர் இயற்றிய 60 தமிழ் வருட வெண்பாக்களில் இந்த விசுவாவசு வருடம் 39ஆம் வரிசையில் வருவதாகும். தமிழே வருக தமிழே வருக தமிழ் வருடப் பதியே வருக விசுவாவசு வருட கந்தர்வ பதியே வருக. வருகவே வளம் தருகவே.